ஹே தந்தன தந்தன தந்தா சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீழாகுமா? பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீழாகுமா?
அழகிய உடையார்கட்டு பகுதி முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட உடையார்கட்டு எனப்படும் பாரிய ஒரு கிராமம். முற்றுமுழுதாக தென்னந்தோப்புகளாலும் வயல்வெளிகளாலும் சூழப்பட்ட இந்த கிராமம். இந்த கிராமத்தில் வாழ்கின்ற மக்கள் தென்னை மரத்தில் இருந்தான வருமானங்களை பெற்றுக்கொள்கின்றார்கள். தென்னை மரத்தில் தற்போது தேங்காயின் விலை அதிகரித்து காணப்படுகின்றது. இந்த குப்புலாங்குளத்தை அண்டிய கிராமம் வயல் சூழ்ந்திருக்கின்றது. தென்னை மரங்கள் அதிகளவில் வாழ்ந்து வருகின்றது, வசித்து வருகின்றார்கள். இந்த மக்களின் வாழ்வியல் விவசாயமும் கால்நடை வளர்ப்புமாக காணப்படுகின்றது. இவ்வாறுதான் இந்த உடையார்கட்டு வடக்கு எனப்படும் கிராமத்தில் குப்புலாங்குளம் ஒன்று அமைந்திருக்கின்றது. அழகிய தென்னந்தோப்புக்கள் காணப்படுகின்றது. இந்த தென்னந்தோப்புகளில் இருந்து வரும் வருமானங்களை கொண்டு இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மக்களின் வாழ்வியல் தொடர்ச்சியாக பரம்பரையாக பூர்வீகமாக உடையார்கட்டு பகுதியினைச் சேர்ந்தவர்கள். இவர்களது பொருளாதார ரீதியிலான வளர்ச்சி என்பது கால்நடை மற்றும் நெற்செய்கை மற்றும் தெங்கு வளர்ப்பு என்பன காணப்படுகின்றன. அழகிய கிராமம் பச்சை பசேல் என காட்சியளிக்கும் இந்த உடையார்கட்டு வடக்கின் காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது குப்புலாங்குளம். இந்த குப்புலாங்குளமானது கடந்த காலங்களில் புனரமைக்கப்பட வேண்டிய தேவையும் இருக்கின்றது. அதனை அண்டி வயல் நிலங்கள் காணப்படுகின்றன. இந்த குப்புலாங்குளம் நிரம்பும் போது அருகில் இருப்பவர்களின் வீடுகளுக்குள் வெள்ளம் வந்து கொண்டிருக்கின்றது. மழை நீர், குளத்தின் நீர் வெறத்து காணப்படுகின்றது. ஆனால் இந்த குளம் மேலும் விருத்தியடைந்து புனரமைப்பு செய்து அதன் நீர் தேங்கு நிலையை வெளியேற்று நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது அவர்களின் எதிர்பார்ப்பு. அழகிய தென்னை மரங்கள் பச்சை பசேலென காட்சியளிக்கும் இடங்களில் அங்கங்கு ஓடுகளாலும் சீட்டுகளாலும் அமைக்கப்பட்ட வீடுகள் காட்சியளிக்கின்றன. அழகிய கிராமம் உடையார்கட்டு வடக்கு. இது உடையார்கட்டு வடக்கின் ஒரு வானிலிருந்து எடுக்கப்பட்ட காட்சி. வீதிகள் பல புனரமைக்கப்படவில்லை. வீதிகள் புனரமைக்கப்பட வேண்டிய தேவைகள் இருக்கின்றன. பாடசாலை, குளம், வயல், தென்னந்தோப்பு, காணிகள், வீடுகள் என இங்கு காட்சியளிக்கின்றது.
பாடும் குயில் சத்தம் ஆடும் மயில் நித்தம் பார்க்க ஒரு சோலை இல்லையே.
வெத்தலையும் அடிச்சு மாமாத கடிச்சு துப்பாரு வழி இல்லையே.
ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி குளிச்சு ஆட ஒரு ஓடை இல்லையே.
எவ்வூரு என்ன ஊரு நம்ம ஊரு ரொம்ப மேலு.
அட ஓடும் பலகாரு வீணாடம்பரம் பாரு,
ஒரு தாகம் தீர்க்க ஏது மோரு.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீழாகுமா?
பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா?
அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீழாகுமா? மாடு கண்ணு மேய்க்க மேயிறத பார்க்க வந்த வெளி இங்கு இல்லையே.
ஆடு புலியாட்டம் போட்டு விளையாட அரச மரம் இடையில்லை.
கால ரெண்டு பூட்டி கட்ட வண்டி ஓட்டி.